Vijay அவர்களுக்கும் தவெகவுக்கும் குறிப்பாக கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஒரு திட்டப்பணி, ஏன்னா அம்மாவின் சாரதி பயண திட்டங்களை வகுக்குவதில் வல்லவராக இருந்திருக்கிறார். எனவே Vijay கட்சிக்கு, அதாவது தவெகவிற்கு கூடுதல் பலமாக இருப்பார். எடப்பாடிக்கு சவாலாகத்தான் இருப்பார். இனிமேல் எதை சொன்னாலும் எடப்பாடி அவர்கள் அவங்க கட்சியில ஏதாவது ஒரு ஐடியா சொன்னா கேட்கணும். திமுகவில் இன்றைக்கும் அமைச்சராக பதவி வகித்துக் கொண்டிருக்கிற முக்கியமானவர், அமைச்சர் பதவியிலிருந்து கொஞ்சம் இறக்கப்பட்டவர், அவரோடு கூட Vijay கட்சி பேசிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். Sengottaiyan அவர்கள் இப்பொழுது தவெகவிற்கு சென்றதன் வழியாக உறுதிப்படுகிற ஒரு விஷயம் என்னன்னா என்னன்னா நிச்சயமாக மூன்றாவது அணி ஒரு கடுமையான ஒரு போட்டியை கொடுக்க இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை இப்ப தெரியுதுன்னு நம்ம எடுத்து ஜனவரி மாதத்துல மிகப்பெரிய அளவுல பல கட்சியிலிருந்து ஆஹ் முன்னாள் எம்எல்ஏக்கள் Vijay இதுல இருந்து தனித்து தான் போட்டியிடுகிறார் என்பதை திரும்ப திரும்ப நிரூபித்து வருகிறார். ரஜினிகாந்த் அவர்களை நோக்கி ஒரு காலகட்டத்தில் AIADMK அத்தனை பேரும் தாக்குதல் நடத்திய பொழுது திரு Sengottaiyan பேசியில்லை. Vijay ரசிகர்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது, Vijay முகம்தான் அவர்களுடைய கொள்கை.
Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று முன்னாள் அமைச்சர் Sengottaiyan அவர்கள் தவெக-வில் இணைந்துள்ளார். அது பற்றி பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் அறம் தமிழ் ஆசிரியர் திரு விஜயராகவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
சார், தமிழக அரசியலே இன்னைக்கு ஒரு பரபரப்பான நாள்னு கூட சொல்லலாம். ஐம்பது ஆண்டுகள் ஒரே கட்சியில பயணித்தவர், பல முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், பல அமைச்சர் பதவிகளை வகித்தவர் Sengottaiyan அவர்கள் வந்து இன்னைக்கு தவெகல சென்றது வந்து அதிமுகவுக்கு ஒரு பேரிழப்பா சொல்லப்படுது. இது என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவிற்கு இழப்பு தான், அது பேரிழப்பா அப்படின்றத வரக்கூடிய தேர்தல் வந்து காட்டும். அவரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு திமுகவுல துரைமுருகன் எப்படி ஒரு ஒன்பது முறை பத்து முறைகள் அவர் தேர்தலை சந்தித்திருக்கிறார், வென்றிருக்கிறார் அப்படின்ற வரலாறுல திரு Sengottaiyan அவர்களுக்கும் mgr அவர்கள் இந்த அதிமுகவை தொடங்கிய காலத்திலே ஒரு மாணவராக அவர் அதை தன்னை இணைத்துக் கொண்டு முதல் mgr களம் கண்ட தேர்தலிலிருந்து தொடங்கி mgr அவர்களுடனே பயணித்து அதற்கு பிறகு எண்பத்தி ஒன்பதில் ஜானகி அணி ஜெயலலிதா அணின்னு பிரியும் பொழுது அன்றைக்கும் ஜெயலலிதா பக்கம் நின்று வந்தவர். அன்னைக்கு அப்படி பிரியும் பொழுது ஆஹ் ஆர் எம் வீரப்பன் அணியில் இப்ப ஓபிஎஸ் கூட அந்த காலகட்டத்திலிருந்து கட்சியில் அவர் பயணித்திருந்தாலும் அவர் வந்து ஜானகி அணியில பயணிச்சார். ஆனா Sengottaiyan அவர்கள் தொடர்ந்து ஜெயலலிதாவினுடைய ஆதரவாளராக அறியப்பட்டவராக இருந்தாலும் தொண்ணூத்தி ஆறில் எல்லோ அதிமுகவில் அத்தனை முக்கியஸ்தர்களும் திரு ஜெயக்குமாரை தவிர அத்தனையுமே தோல்வி தழுவிய பொழுதும் மற்ற எல்லார் மேலும் பெரிய குற்றச்சாட்டுகள் இருந்து இவர் மேலும் ஊழல் குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் அவர் நிற்கவில்லை. அதற்கு பிறகு அவர் நின்றிருக்கிறார், மந்திரியாக அவர் தொடர்ந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் அவர் தொடர்ந்தார். ஜெயலலிதா காலத்தில் அவர் ஏதோ தனிப்பட்ட விவகாரங்களுக்காக அவர் வந்து ஒரு அமைச்சர் பதவியை இழந்திருந்த பொழுது எடப்பாடி மீண்டும் வந்த பொழுது அவருக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஆக அவர் பணியாற்றினார். பள்ளிக்கல்வித்துறை மட்டும் சிறப்பாக செயல்படுவதாக ஒரு முறை திரு ரஜினிகாந்த் அவர்கள் கூட குறிப்பிட்டார். இந்த காலகட்டத்தில் எல்லாம் அவர் கடந்த காலத்தில் அவர் அரசியல் செய்கிற பொழுது அவர் இப்போ கமலஹாசன் அவர்கள் அதிமுகவை நோக்கி ட்வீட் மூலமாக சில நேரம் இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தார் ஒரு காலகட்டத்தில். ஜெயலலிதாவுடைய அந்த கடைசி காலங்கள் மழை பெய்கிற அந்த ஒரு தருணத்துல ட்வீட் பண்ணாரு. அதுக்கப்புறமும் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவுடைய அட்டாக் இருந்த போது கூட எல்லோருமே பேசும்போது திரு Sengottaiyan பேசியது கிடையாது. ரஜினிகாந்த் அவர்களை நோக்கி ஒரு காலகட்டத்தில் AIADMK அத்தனை பேரும் தாக்குதல் நடத்திய பொழுது திரு Sengottaiyan பேசியதில்லை. அந்த மாதிரி அவர் ஒரு அதிரடியான அரசியல்வாதி அல்ல, ஆனால் அவருக்கென ஒரு ஆதரவாளர் கூட்டத்தை வைத்திருக்கிறார். இப்ப நீங்க கேட்ட கேள்வி அதிமுகவிற்கு இது ஒரு இழப்பை தருமானா, இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, அவர் நான் என்ன கேட்டேன், ஒற்றுமைப்படுத்தணும் அப்படின்னு கேட்டாரு. அப்ப அவர்கிட்ட குறைஞ்சபட்சம் கூப்பிட்டு பேசியிருக்கலாம். அவர் கெடு விதித்தார். இன்னைக்கு கூட ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார் தவெகவில் இணைந்த பிறகு, நான் எந்த கெடுவும் விதிக்கவில்லை, நீங்கள் ஒரு பத்து நாளுக்குள் பேச்சுவார்த்தையை தொடங்குங்கள், இதுக்குள்ள முடிச்சிடணும் அப்படின்னு நான் சொல்ல. இப்ப கூட என் பேட்டி எடுத்து பாரு.
முப்பதாம் தேதி அவர் தொகுதியிலேயே வந்து கூட்டம் கூட்டினது வந்து இன்னும் மேலும் அவர் அதிருப்தியாக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அரசியல் செயல்பாட்டாளர்கள் வந்து அவர் கூப்பிட்டு எதுவுமே பேசல, ஒத்தே வரமாட்டேங்கிறாங்க, என்ன பேசியும் பா பார்க்கல அப்படின்னு.
இல்ல, அதுல இது இவர் மட்டுமல்ல, இவர் வந்து ஒரு ஐந்தாறு பேரை போய் கலந்து போய் அங்க ஆஹ் திரு வேலுமணி, திரு தங்கமணி, ஆஹ் திரு விஜயபாஸ்கர் இவங்க எல்லாம் போய் சேர்ந்துதான் சந்திச்சு திரு எடப்பாடி அவர்களை பேசியிருக்காங்க. அந்த சந்திப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதற்கு பிறகு எல்லாருக்குமே அந்த ஒரு எண்ணம் இருந்திருக்கு. இப்ப ஜெயலலிதா அணி ஜானகி அணின்னு பிரிந்த பொழுது ஜெயலலிதா அவர்களை வந்து திரு காளிமுத்து அவர்கள் பேசிய பேச்சு அப்படின்றது பொதுவெளியில சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் அவர் பேசினாரு. அதுக்கு நிறைய தலைவர்கள் எல்லாருமே பேசினாங்க. அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஒண்ணில் அவர் ஆட்சி ஏற்பது அவர் அமைத்ததுக்கு முன்பும் பின்பும் அங்கிருந்து வந்தவர்கள் அத்தனை பேரையுமே அவர் சேர்த்து கொண்டார். அப்படி வந்து உங்களுக்கு என்ன அப்படி பகை இருக்கு, இது சேர்த்தினால்தான் நாம் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப நீங்க இவரை கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கலாம். அதே நேரத்துல அவர் வந்து பிஜேபி இந்த AIADMK கூட்டணி வந்து ஏப்ரல் பதினொன்னாம் தேதி அறிவிக்கிறார்கள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதற்கு முன்னாகவே இவர் டெல்லி எல்லாம் போறார், அதுக்கு பின்பாகவும் போனார். அதாவது இவர் வந்து கட்சியில் வந்து கட்டம் கட்டப்பட்டதற்கு பின்னாலும் போனார், முன்னாலையும் போனார். அப்ப பிஜேபி சொல்லித்தான் நான் செஞ்சேன்னு சொன்னார். அப்போ பிஜேபி கைவிட்டது. காலங்காலமாக அதிமுகவை திமுகவை எதிர்த்து அதிமுகவில இருந்து பேசியிருக்கிறோம். அப்ப திமுகவுக்கு எப்படி போறது? அப்ப அவருக்கான வந்து ஒரு வரவேற்பு அங்க இருந்திருக்கும். அவருடைய தேவை நிச்சயமா தாவே Vijay அவர்களுக்கும் தவெகவுக்கும், குறிப்பாக கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஒரு திட்டப்பணி, ஏன்னா அம்மாவின் சாரதி பயண திட்டங்களை வகுக்குவதில் வல்லவராக இருந்திருக்கிறார். எனவே Vijay கட்சிக்கு, அதாவது தவெகவிற்கு கூடுதல் பலமாக இருப்பார். எடப்பாடிக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கு ஈக்குவலான ஒரு கொங்கு சமுதாயத்தை சேர்ந்தவர், அவருக்கு முன்னாலே அவர் சீனியராக இன்னும் இவரும் முத்துசாமி அவர்கள் தான் எடப்பாடி அவர்கள் இந்த பகுதியில ஒரு கொங்கு பகுதியில அவர் AIADMK வளர்வதற்கு காரணமாக இருந்ததாக சொல்லப்படுகிறார். அப்போ அவர் வந்து இந்த பெரிய சவாலாகத்தான் இருப்பார், எடப்பாடிக்கு சவாலாகத்தான் இருப்பார்.
தாவேக்கால வந்து மூத்த அரசியல்வாதிகளே இல்லைன்னு ஒரு குறை நீண்ட நாளா சொல்லப்பட்டிருந்தது. இன்னைக்கு வந்து Sengottaiyan அவர்கள் சேர்ந்திருக்காரு. அங்க வந்து போனா வந்து மூத்த தலைவர்களை பார்த்தா Vijay பேசுறதுல சரியான மரியாதை தரதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பது ஆண்டு பொது வாழ்க்கையில் இருந்திருக்காரு. இவரை வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க?
இல்ல, மூத்த தலைவர்கள் இது வரைக்கும் யாரு போய் திரும்பி வந்தாங்க? ஒரு பத்திரிகையாளர்கள் சில பேர் போனாங்க வந்தாங்க. ஆஹ் அதே மாதிரி அரசியல் ஆலோசகர்கள் என்கின்ற வகையில் ஒரு சில பேர் போ அவர்கள் போய் கட்சியில சேர்ந்துட்டு யாரும் வரல. ஆனா அதற்கு முன்பாகவே போய் திரு Vijay அவர்கள் Vijay கூட இரண்டாம் கட்ட தலைவரோட பேசி ஏனோ அவங்க அவர்களை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லையா, இல்ல இவர்கள் கேட்கிற ஏதேனும் கோரிக்கை இங்க நிறைவேற்றப்படவில்லையா, கட்சி பதவியா, எதுன்னு நமக்கு வெளிப்படையா தெரியல. ஆனால் Sengottaiyan அவர்களை வரவேற்ற விதமும் அவருக்கு வந்து தனியா வரவேற்று Vijay அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். அவருடைய அனுபவம் எங்களுக்கு பக்கபலமா இருக்கும், நாங்க அவர் வந்து அண்ணன் கூப்பிடுறாரு, இவர் இனி இளவல்னு சொல்றாரு. அதனால மற்றவர்கள் காட்டிலும் இவருடைய ரோல் வந்து வெளிப்படையா போய் வெளிப்படையா எம்எல்ஏ பதவி விட்டுட்டு போறாரு. அதனால திரு Sengottaiyan உடைய அவருக்கான நிச்சயமா இந்த அதுவும் கரூர் சம்பவத்திற்கு பிறகு இவரை மரியாதையாக நடத்துவாங்க. திரு Sengottaiyan அவர்களும் நாம் கேள்விப்படுகிற வரை அதிமுகவில் பலரையும் ஈர்ப்பதற்கும் இங்கிருந்து கூட்டி செல்வதற்கும் தயாராக இருக்கிறதாக அதி இங்கதான் இந்த இடத்துலயும் திரு எடப்பாடி அவர்களுக்கு ஒரு இப்போ இங்க இங்க இருக்கிறவங்க இனிமேல் எதை சொன்னாலும் எடப்பாடி அவர்கள் அவங்க கட்சியில ஏதாவது ஒரு ஐடியா சொன்னா கேட்கணும், நாம் தூக்கி விட்டோம்னா அவங்க போறதுக்கு அரவணைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க அப்படின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால நிச்சயமா பொறுப்பா நடந்துக்குவாங்க. இது வந்து விசிகாவுக்கும் கூட Vijay அவர்களுடைய கட்சி இன்னைக்கு பல கட்சிகளுக்கு உதவுது. சீட் பேரம் நாங்கெல்லாம் போனாங்க துணை முதலமைச்சர் தருவாங்கன்னு திமுக சீட் பேரம் சொல்வதற்கு தேர்தல் நெருங்குவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது மாதிரி அதிமுகவில் அவர் எடுத்த முடிவு அதிரடியான முடிவு அப்படின்றது ஒரு கட்சி தலைவராக நம் கட்சிக்கு எதிராக பேசினார் அப்படின்னா இவர் ஒரு குழு அனுப்பி பேசியிருக்கலாம், முதல்ல அவர்கிட்ட பேசியிருக்கலாம் ஒருங்கிணைப்புக்கு முன்னால. அதை தவறியதுனால இன்னைக்கு அவர் வந்து added advantage to to Vijay அவர்களுக்கு.
இன்னைக்கு கூட வந்து நீங்க சொல்றீங்க, பட் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து ஒன்னா உட்காந்து Vijay பேசல, தனியான வீடியோ தான் விட்டுருக்காரு. அங்கேயே வந்து ஒரு மூத்த அரசியல் தலைவருக்கு ஒரு மரியாதை தராத மாதிரி தான் இருக்கு. ஒன்னா உட்காந்து பத்திரிகையாளர் சந்திப்பு.
இல்ல, அவரை ரிசீவ் பண்ணி தான் இல்ல, நாம வந்து Vijay அவர்களுக்கு நம்ம ஸ்போக்ஸ் பர்சன் இல்லை, ஆனா Vijay அவர்கள் வரவேற்று அவர்கள் அவர்கள் கூட வந்தவங்க அத்தனை பேருக்குமே பொறுமையா அவர் வந்து அந்த கட்சி துண்டை போட்டு வரவேற்றிருக்கிறார். அப்ப செய்தியாளர் சந்திப்புல Vijay இருந்தா Vijay தான் அட்டென்ஷனா இருப்பார்.
அவருடைய அவரை பத்தி நோக்கி தான் நிறைய கேள்வி கேட்பாங்க. அது எப்பயுமே இப்ப இப்ப என்னன்னா கரூர் சம்பவத்துக்குள்ள போவாங்க. அதனால Vijay அவர்கள் வந்து தனியா அவரை வரவேற்று வீடியோ போட்டுட்டு மற்ற இடத்துல திரு ஆதவ் அர்ஜுனா, சிட்டி நிர்மல்குமார், திரு புஸ்ஸி ஆனந்த் இவர்களோட சேர்ந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சார். அதுல ஒன்றும் பெரிய ஒரு நம்ம சந்தேகிக்க வேண்டியது எதுவும் இல்லை.
முன்னாள் அமைச்சர் செம்மலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, திட்டமிட்டு தான் Sengottaiyan இதை நிகழ்த்தி இருக்காரு, திட்டமிட்டு தான் வந்து தவெக போயிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல அதுதான் நாம அவர் வந்து இப்ப வெளியே போயிட்டாரு. தவெகவிற்கு செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு அவர் அதிமுகவின் கழக குரலாக இருந்தார் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவர் அதுக்கு முன்னால பிஜேபி சொல்லி செஞ்சதாகத்தான். அப்பவும் நம்ம வந்து அதாவது AIADMK பிஜேபி கூட்டணி அமைவதற்கு முன்னால இவர் போய் அங்க டெல்லியில அமித்ஷாவை சந்திக்கிறார், நிர்மலா சீதாராமன் சந்திக்கிறாரு, அதற்கு பிறகும் அவர் சந்திக்கிறாரு. அப்போ அவர் வந்து அன்னைக்கு வந்து பிஜேபியை நோக்கி தான் ஏதோ ஒரு திட்டமா இவர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும். திமுக திமுக இன்னைக்கு அவர் திமுகவுக்கு ஒரு ஆஃபர்லாம் வந்திருக்கு. திமுகவை சேர்ந்த முன்னாள் மந்திரிகளை அவர்கிட்ட பேசியிருக்காங்க. இப்ப அவர் கேட்கிறாரு, நாட்டி பேசல, இங்க ஒரு போட்டோ காட்டுங்க. ஆனா பேசியிருக்காங்க. பேசியிருந்தாங்க நம்ம இல்ல பே அதுதான் புகைப்படம் எடுக்கல.
போட்டோ எடுத்த மாதிரி எதுவும் ஆதாரம்
பல முன்னாள் அமைச்சர்கள், இந்த பகுதியில் இருக்கிற மூத்த அமைச்சர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள் திரு Sengottaiyan அவர்களோட பேசியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நான் வந்து அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சிலரிடமும் நான் பேசினேன். அப்போ ஒரு இந்த ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாலே பேசினேன், நீங்க கூட இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ நான் பேசும் பொழுது அவர் வந்து இந்த மாதிரி திட்டம் அவருக்கு எதுவும் தவெகவுக்கு செல்வது போல இல்லைன்னு தான் சொன்னாங்க. அவர் வந்து அவர் வந்து கீழே இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட அவருக்கு அருகில் இருக்கு, அவரு கூட வந்து இன்னும் சிங்கிள் பர்சன் என்ன நிறைய நிறைய ஊராட்சி கவுன்சிலர், டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் இவங்க எல்லாத்தையும் அவர் உருவாக்கி இருக்கிறார். ஊராட்சி தலைவர்கள் எல்லாம் உருவாக்கி இருக்கிறார். இன்னைக்கு அவங்க எல்லாம் கூட்டிட்டு போயிருக்கு. அதனால அவருக்கு கடந்த காலம் ஏன்னா அவ்வளவு ஆண்டுகள் அனுபவம் அப்படின்றது அவருக்குன்னு ஒரு நூறு பேரை கூட அவர் உருவாக்காம இருந்திருப்பாரு. அதனால அவர்களோட தான் சேர்ந்து இருக்கிறாரு. அவர்களோட கூட அவர் முதல் நாள் தான் சொல்லியிருக்கிறாரு. அது வரைக்கும் யாருக்கிட்டையும் அவர் சொல்லாமையே யோசிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் நமக்கு தெரிய வருகிறது. திரு செம்மலை அவர்கள் சொன்ன அந்த குற்றச்சாட்டு அப்படின்றது அவரு அது அரசியல். இப்ப அவர் இவர் என்ன என்னை திட்டமிட்டு தான் திரு Sengottaiyan அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு, என்ன திட்டமிட்டு தான் அனுப்பிச்சாங்க, என்ன கட்டம் கட்டி அனுப்பிச்சாங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. அப்ப அவர் வந்து இவர் திட்டமிட்டு போனாரு அப்படின்றாரு. இப்ப திமுகவுக்கு போயிருந்தா இந்த வசை அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா நீங்க திமுகவை வீழ்த்துவதற்குத்தான் நீங்க எல்லாம் ஒன்றிணைக்கணும்னு திரு Sengottaiyan சொல்றாரு. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது திமுகவுக்கு போனார்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவர் திட்டமிட்டு போனாருன்னு சொல்லலாம். இவரு கேட்ட கேள்விக்கு இவர் கட்சிக்கு எதிராக பேசுறாருன்னு சொல்லி கட்டம் கட்டி அனுப்புனால அவரு வேற அடுத்த ஆப்ஷன் அங்கிருந்து அழைப்புற. இது எனக்கு திமுகவில் இன்றைக்கும் அமைச்சராக பதவி வகித்துக் கொண்டிருக்கிற முக்கியமானவர், அமைச்சர் பதவியிலிருந்து கொஞ்சம் இறக்கப்பட்டவர், ஆஹ் அவரோடு கூட Vijay கட்சி பேசிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். ஜனவரியில இந்த தேர்தல் மற்ற தேர்தல் இல்லாத அளவுக்கு தேர்தல் திருவிழா வந்து நமக்கு பல்வேறு வான வேடிக்கைகள் எல்லாம் காட்டவிருக்கிறது. அந்த வகையில ஆஹ் இவர் வந்து திட்டமிடப்பட்ட அப்படி சொன்ன அந்த கடைசி கொஞ்ச நேரங்கள் பிஜேபி எந்த வகையிலும் இன்னைக்கு AIADMK கூட்டணி மட்டும் போதும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களே திரு ஓபிஎஸ் அவர்களுடைய போனை எடுக்கல அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ இன்னைக்கு ADMK பிஜேபி கூட்டணி போதும் அப்படின்றதோட முடிவு பண்ணால இந்த மாதிரியான Sengottaiyan போனா போயிட்டு போற அவருக்கு என்ன கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டி அவருக்கு பெரிய செல்வாக்கு இல்லை அப்படின்னு பத்திரிகையாளர்களே சொல்றாங்க. அப்படி கிடையாது. அவர் இன்னைக்கு ஒரு ஒரு சில ஆஹ் முன்னால் ஒதுக்கப்பட்ட அல்லது புறக்கணிக்கப்பட்டிருக்க பல சீனியர்ஸை கொண்டு வருவார். அது Vijay க்கு வந்து ஒரு பிளஸ் ஒரு சில ஃபேஸ் வேல்யூ கொடுக்கும்.
அன்வர் ராஜாவா இருக்கட்டும், இப்ப Sengottaiyan ஆ இருக்கட்டும், பல பேர் வந்து கட்சியை விட்டு செல்றாங்க. இது வந்து அதிமுகல ஒரு அதிருப்தி கிளப்பி கடைசியில வந்து அவங்க அதிருப்தியாளர்கள் அதிமுக இருக்கிறவங்களாம் வந்து எடப்பாடிக்கு ஒரு பெரிய தடையா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நீங்க முன்பே நம்ம சொன்னோம் இந்த மாதிரி அதிருப்தியாளர். இப்ப அன்வர் ராஜா வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதுக்காக கடந்த காலத்துல வருத்தப்பட்டார், எதிர்த்தார், விமர்சனம் பண்ணார். ஏன்னா அவர் முஸ்லீம், இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி அப்படின்றத அவர்கள் ரொம்ப ஆஹ் ஒரு செட்பேக்கா நினைக்கிறாங்க. அதனால அவர் போனார். ஆனா திரு மனோஜ் பாண்டியன் அவர்கள் போனதெல்லாம் வந்து அவர் ஓபிஎஸ் அணியோட அவர் வந்து செயல்பட்டு இருந்து எடப்பாடியை எதிர்த்துனால அவர் வந்து மீண்டும் எடப்பாடி கிட்ட போக முடியல. ஆனால் திரு மனோஜ் பாண்டியன் கூட AIADMK வந்து அவர் நலன் விரும்பி இருந்தார், அவர் நலன் விரும்பி இருந்தால் AIADMK தொடர் வெற்றிகளை அவர் கணக்கில் எடுத்துக்கொண்டிருந்தால் அவர் ஈவன் தினகரனை கூட சேர்த்திருக்கணும். நான் தாங்க முதலமைச்சர், நான் முதலமைச்சர் பதவியிலிருந்து நகருவதற்கு தயாராக இல்லை, என் தலைமையை ஏற்றுக்கொண்ட எவர் வேண்டுமானாலும் வரலாம். அந்த ஏப்ரல் ஜூன் மாசத்துக்கு மேலதான், ஜூன் ஜூலை ஒரு மூன்று மாதங்களுக்கு பிறகுதான் என்டிஏ கூட்டணியிலிருந்து திரு டிடிவி தினகரன் நான் வெளியேறேன்னு சொல்றாரு. அப்ப அந்த இடத்துல அவர்கள் எல்லாம் வந்து நான் என்ன முதலமைச்சரா ஏற்றுக்கிட்டு நீங்க வந்திருக்கலாம்னு அவரு அந்த காலகட்டத்துல அவரை போய் பேசியிருந்தாலும் அந்த பிரச்சனை அவங்க அவங்க தரப்புல இருந்து சொல்றேன். இப்ப இவரும் வந்து பிஜேபி கூட்டணி போதும். இப்போ இப்படியும் நினைக்கலாம், திரு அமித்ஷா அவர்கள் கடைசி எந்த நேரத்துல வேணாலும் நம்மளை வந்து எடப்பாடி கழட்டி விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது, ஆஹ் அதனால நாம Vijay பக்கம் ஆஹ் போலாம் அப்படின்னு சொல்லி ஆஹ் பிஜேபி முயற்சி செஞ்சது. அது கரூர் சம்பவத்துல வெளி நமக்கு வெளிப்படையா தெரிஞ்சது. AIADMK முயற்சி செஞ்சது. அப்ப பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இதன் திரு Sengottaiyan அவர்கள் இப்பொழுது தாவேக்காவிற்கு சென்றதன் வழியாக உறுதிப்படுகிற ஒரு விஷயம் என்னன்னா என்னன்னா நிச்சயமாக அதிமுகவோடு கூட்டணி அமைவதற்கு தவெக அமைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதை திரு Sengottaiyan அவர்கள் நிச்சயமா பேசியிருப்பார், பேசிட்டு தான் அவர் போயிருப்பார். அப்ப இப்ப இவர்களை அவர்கள் கழட்டி விடுவோம், அதாவது பாஜக அதிமுகவை கழட்டி விடுவதற்கோ AIADMK பாஜகவை கழட்டி விடுவதற்கோ வாய்ப்பு இல்லை. அதனால இது வந்து ஒரு இப்போ நான்கு முனை போட்டி ஐந்து முனை போட்டி கூட நிறைய இருந்திருக்கு. ஆஹ் ஆனால் எப்பொழுதும் AIADMK கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் தான் தமிழ்நாட்டில் ஒரு தேர்தல் ஆஹ் போட்டி இருக்கும். இந்த முறை வந்து மூன்றாவது மக்கள் நல கூட்டணி போலவோ அல்லது திரு விஜயகாந்த் அவர்கள் தனியாக நின்றது போலவோ இல்லாமல் மூன்றாவது அணி ஒரு கடுமையான ஒரு போட்டியை கொடுக்க இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை இப்ப தெரியுதுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
மிகப்பெரிய விமர்சனம் வைக்கப்படுறது புசியானது வந்து பாண்டிச்சேரிக்காரரு, ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு விமர்சனவாதி தான். அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய ஒரு முக்கிய தலைவர் அங்க செல்லும் போது இவருக்கு இடையூறா இருப்பாங்களா? இவங்களுக்கு என்ன பதவி தரப்படும்?
இல்ல, திரு Sengottaiyan அவர்களை அவர்களெல்லாம் மனம் வந்து வரவேற்றதா தான் நான் கேள்விப்பட்டேன். நேற்று முந்தா நாளிலிருந்து கூட Sengottaiyan அவர்கள், அதான் அவர் கடந்த காலத்துல எந்த கட்சியில இருந்தாலும் அவர் தனி கூட்டணியை தனி தனி கூட்டத்தை கட்டமைத்ததான வரலாறு கிடையாது. அவர் உண்மையிலே கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகளை உருவாக்குவது அப்படிதான் வழிய தமிழ்நாடு முழுவதுமே ஒரு தனக்கென ஒரு தனி அணியை அவர் ஏற்படுத்தியது கிடையாது. அதான் உண்மை. அப்ப அதை அதைத்தான் அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, உங்களுக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டி உங்களுக்கு என்ன ஆஹ் செல்வாக்கு இருக்குன்னு. ஆனா அப்படி கிடையாது. அவர் தமிழ்நாடு முழுவதும் பயணித்திருக்கிறார். எப்பவுமே அவர் தேவர், ஒரு நாம் தமிழர் சாட்டை துரைமுருகன் கூட சொல்லியிருந்தார், எப்பயுமே இவரெல்லாம் வந்து தேவர் சிலைக்கு எப்ப போனாரு, இப்ப எதுக்கு போனாரு அப்படின்ற மாதிரி கூட சொன்னார். அவர் போயிருக்கிறார். அம்மா வந்து தங்க சிலைகளை எல்லாம் வடிவமைக்கும் பொழுது, அம்மா பயண திட்டத்தில் இருக்கும் போதெல்லாம் அவர் போயிருக்கிறார். ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் பொறுத்தீங்கன்னா எந்த அமைச்சரும் எங்கு போனாலும் முன்னால போனாங்கன்னா அவர்கள் இருப்பையோ புகைப்படங்களையோ அவர் வெளியில வருதோ அவங்க காட்ட மாட்டாங்க. ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகுதான் ஒவ்வொரு மந்திரியுமே இன்னைக்கு தனித்தனி ஐடி விங் எல்லாம் வச்சு ஒர்க் பண்ற அளவுக்கு தயாரா இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. திருப்போ ஜெயலலிதா அவர்கள் வந்து மருத்துவமனையில இருந்தபோது பொதுப்பணித்துறை அமைச்சர் Edappadi Palaniswami இருந்தார். அப்போ அங்க நீர்வளத்துறை ஜ அமைச்சர் இப்போ டெல்லியில வந்து போய் பேசுறதுக்கு போறாங்க, காவிரி நீர் பிரச்சனை. இப்ப கூட மேகதாது கூட்டம் ஒண்ணு வருது. அப்ப பொதுப்பணித்துறை அமைச்சரா வந்து அவர் போய் பேசும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த மத்திய அமைச்சரா திரு Edappadi Palaniswami பொதுப்பணித்துறை அமைச்சரா கை குலுக்க கூட மறுத்துட்டாரு. அது மாதிரிதான். ஏன்னா நீங்க அவங்களோட ரொம்ப இணக்கமா கை குலுக்கிறத பார்த்துட்டா அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது, எப்படி போட்டு கொடுக்குறாங்கன்னு தெரியாது. அப்படித்தான் உருவமைக்கப்பட்டிருக்காங்க. அதனால யார் ஒருத்தருமே தமிழ்நாடு முழுவதும் ஒரு கிளை பரப்பி அதிமுகவுல ஒரு தொடர்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டவர்கள்னா அது கிடையாது. ஆனால் கட்சியினுடைய முதன்மை செயலாளராக, அமைப்பு செயலாளராக, கட்சி ஆபீஸ் வந்து வரக்கூடிய அத்தனை கம்ப்ளைண்ட்ஸையும் எடுத்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி எடுத்து பார்க்கறதுக்குரிய வாய்ப்பு பல காலகட்டங்கள்ல திரு Sengottaiyan தான் இருந்திருக்கிறார் தலைமை நிலைய செயலாளராக. அப்ப அந்த வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மற்ற ஒரு ஏனைய அதிமுகவினுடைய ஒரு தொண்டர்களுடைய மனநிலை மற்றும் அங்கங்க இந்த உள் உட்கட்சி பிரச்சனைகள் எல்லாம் திரு Sengottaiyan உக்கு நல்லா தெரியும். அதனால அவர் குறைச்சி மதிப்பிடக்கூடாது.
நீங்க தவெகவுக்கு ஒரு பக்கபலமா வலுவூட்டுறவரா இருப்பாருன்னு சொல்றீங்க, எந்த விதத்துல இருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா பயண திட்டங்கள்ல இருந்து அங்க உங்களுக்கு சீனியருக்கு பெரிய பஞ்சம் தான். பட்டுக்கோட்டை பிரபாகரன் பிரபல எழுத்தாளர்கள் வந்து மோஸ்ட் வாண்டட் இன் டிவிகேன்னு ஒரு ஃபேஸ்புக்ல ஒன்று போட்டிருக்காரு. என்னன்னா, இந்த கட்சிக்கு முதல்ல ஒரு சீனியர், ஒரு நல்ல தமிழ் பேசுறவர், எழுதுறவர், பயணத்திட்ட வகுப்பு பெரிய தேவை இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அவர் அரசியல் விமர்சகர் அல்ல, அரசியல் பிரபல எழுத்தாளர், திரைப்பட வசனகர்த்தா, பிரபல எழுத்தாளர். அவரே வந்து எழுதி அவர் கவனிச்சுட்டு எழுதுறாரு. அப்ப அந்த வகையில திரு Sengottaiyan அவர்கள் போகும்போது தொண்டர்களினுடைய அவருக்கு வந்து நிர்வாக ஒருங்கிணைப்பாளர் அந்த மாதிரி எல்லாம் பதவி தருவதாகவும், சில மாவட்டங்களுக்கு வந்து கட்டமை பேசிக் ஸ்ட்ரக்சர் எப்படி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவர்கிட்ட கொடுக்கிருப்பதாக நம்ம கேள்விப்படுறோம். அப்போ இவங்களுக்கு பெரிய அளவுல சொதப்பல் ஏற்பட்டது அவங்களுக்கு அந்த பயண திட்டங்கள்ல தான். எங்கிருந்து ஆரம்பிச்சு எங்க முடிக்கணும்னு தெரியாது. இப்ப ரெண்டாயிரத்தி ஆஹ் மூன்று நான்கு காலகட்டங்கள்ல அதுக்கப்புறம் திரு Sengottaiyan அவர்களை பல காலகட்டங்களில் தள்ளி வச்சிருந்தாங்க. ஜெயலலிதா அவர்களே ஒரு பயண திட்டத்தை வகுக்கும் பொழுது அவங்க சுத்தி ஒரு டிஸ்ட்ரிக்ட் போயிட்டு மறுபடியும் டிராவல் பண்ணி மறுபடியும் சென்ற இடத்திற்கே மதியானம் வந்து அவங்க பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. அப்புறம் கூப்பிட்டு கூப்பிடுங்க Sengottaiyan ஐ கூப்பிடுங்கன்னு சொல்லி அவர் வந்து அம்மாவின் சாரதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதுல எல்லாம் அவருக்கு ஒரு ஒரு அவரு ஒரு குறிப்பிட்ட காலங்கள் டிரான்ஸ்போர்ட் நடத்துனராக ஓட்டுநராக இருந்ததாக நான் கேள்விப்படுறேன். அந்த மாதிரி திரு கே என் நேர்களுக்கும் அவர்களுக்கும் கூட அந்த மாதிரியான அறிவு இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். அது மாதிரி அவர் வந்து எந்த எல்லா இடத்துலயும் எந்த ரூட்டு, எந்த ஜங்ஷன் பாயிண்ட் எங்க இருக்குது எல்லாமே ஒரு சில பேருக்கு இயற்கையான அந்த ஒரு அறிவு இருக்கும். அந்த அந்த மாதிரி வந்து அவர் ஒரு அமைச்சராக இருக்கிறவர், அந்த மாதிரி அவருக்கு அந்த நாலேஜ் இருந்து அதை எப்படி கட்டமைச்சு எப்படி போகணுன்றது இருக்கு. ஆனா இந்த தொண்டர்களை அவர் கட்டுப்படுத்துவதில் இருக்கக்கூடிய சவால்களை எல்லாம் அவர் விரைவில் பார்ப்பாரு. அவர் எழுபத்தி ஏழு வயதாகிறது. அவருடைய பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ன்றது அநேகமா இந்த தேர்தல் இன்னொரு தேர்தல் தான் இருக்க முடியும். இந்த காலகட்டத்தில் அவருடைய பங்களிப்பு, அவருடைய ஒரு அரசியல் அனுபவம் நிச்சயமாக இளைஞர்களை அதிகம் கொண்ட ஒரு கூட்டத்திற்கு பயனுடையதாகத்தான்.
சார், இப்ப Vijay வந்து ஒரு மூன்றாவது கட்சியா திராவிடத்திற்கு மாற்றாதான் வந்து Vijay ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க, ஒரு புது ஆட்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து திராவிட கட்சியிலிருந்தே Sengottaiyan அங்க போய் சேரும்போது Vijay யோட ரசிகர்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Vijay ரசிகர்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது. Vijay முகம்தான் அவர்களுடைய கொள்கை. அது பிளஸ் மைனஸ் ரெண்டும் இருக்கு. அதனாலதான் வந்து நான் தமிழர்லாம் அனில் குஞ்சு அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. அப்படி திட்டுறதுக்கும் காரணம் என்கிட்ட வந்து கூட்டணி வைக்கல, இல்ல நம்மள ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டாங்க அப்படியே தான் இருக்க முடியும். இப்போ இந்த திராவிட கட்சிக்கு மாற்றானா இப்ப திரு Sengottaiyan அவர்கள் கூட அதிமுகவும் இன்றைக்கு இருக்கிற அதிமுகவும் திமுகவும் ஒரே பாதையில் தான் பயணிக்கிறது, அதனால நான் ஒட்டுமொத்தமா அவர்களை தவிர்க்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த இது காலத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லிக்குவாங்க. இந்த காலகட்டத்தில் இப்போ நமக்கு ஆஹ் திமுக AIADMK ரெண்டுமே ஒரே அணி. இப்போ Vijay கூட பல நேரம் நேரடி கூட்டணி, கள்ள கூட்டணி அப்படின்னு எல்லாம் திமுக AIADMK விமர்சிக்கிறார். அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அதான் சொல்றேன், திமுகவில இருக்க அமைச்சர் பதவியை வகித்துக் கொண்டிருக்கிற ஒருத்தருக்குவே அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள்னு நம்ம கேள்விப்படுறோம். அது நம்ம அதிகாரப்பூர்வமா இல்லாம நம்ம சொல்ல முடியாது. அவர்களே தயாரா இருக்கிறாங்க. அதிருப்தி எம்எல்ஏக்கள் கூட இருக்கிறதாகவும் தயாரா இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். அதனால ஜனவரி மாதத்துல மிகப்பெரிய அளவுல பல கட்சியில இருந்து ஆஹ் முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இப்படி வருவதற்கு வாய்ப்புகள் நிரம்ப இருக்கின்றன. Vijay இதுல இருந்து தனித்து தான் போட்டியிடுகிறார் என்பதை திரும்ப திரும்ப நிரூபித்து வருகிறார். அதைத்தான் நாம இங்க டேக் the point அப்படின்றத பார்க்க முடியும். யார் வந்து சேர்றதும் அங்க அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது.
Sengottaiyan ஓட அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகள் பற்றி தொடர்ந்து விவாதிப்போம் சார். உங்க கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.